நம்மள பார்த்ததும் லட்சுமி அதிர்ச்சி ஆயிருவா, சொல்லாம கொள்ளாம வந்திருக்காளேன்னு. சொன்னா ஏன்டா எதுக்கு போட்டு அலைஞ்சிட்டாடாக்கா, அங்க பிள்ளைகள் திங்காத அது இதுன்னு ஏதாவது சொல்லி தட்டி கழிப்பா. அதனாலதான் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கேன். எவ்வளவு லட்சுமி, என்ன கதவு பூட்டி கிடக்கு, கொல்லப்புறத்துல கிடப்பாள? ஏ லட்சுமி, கதவை கொட்டி பாப்போம். ஏ லட்சுமி, லட்சுமி தூங்கிட்டால, கதவு கதவெல்லாம் பூட்டி போட்டுட்டு. ஆமா, அத்தானே வேலைக்கு போயிருப்பாவ, பிள்ளைலாம் காலேஜுக்கு போனாதான் அந்த கதவை பூட்டி போட்டுட்டு உள்ள தூங்க போயிட்டா போல இருக்கே. தூங்கிட்டு கிடக்கல. சரி போன் அடிச்சு பாப்போமா. லேஸ்ல இவ பகல்ல தூங்க மாட்டாளே, ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு உருட்டிக்கிட்டே எல்லாம் திரிவா, இல்லைன்னா கதை பேச எங்கேயும் போயிருப்பாளோ. சரி எதுக்கு அவளுக்கு ஒரு போன் அடிச்சு பார்ப்போம். தூங்கிட்டு கிடந்தாலும் எந்திரிச்சு கதவை திறப்பாள. வான்னா வரவும் மாட்டா. இப்பெல்லாம் எட்டியே பார்க்க மாட்டேங்க நம்மள. அவளுக்கு அவ்வளோ கூட்டாளி கூட சுத்திக்கிட்டு தெரியவே அவளுக்கு இப்பெல்லாம் நேரம் கரெக்டா இருக்கு போல இருக்கு. நம்மள தேட கூட மாட்டேங்க. ஒரு போனு பண்ணியாலா நமக்கு ஒண்ணும் பண்ண மாட்டேங்க. ஆ ரிங்கு போது போது, உள்ள இருந்து சத்தம் வரலையே, ஒருவேளை வெளியே தான் எங்கேயும் போயிட்டாலோ. நான் வீட்டுல இருப்பான்னு நினைச்சுலாம் சொல்லாம கொள்ளாம போ வந்துட்டேன். தோட்டத்துக்கு போயிருந்தாலும் போயிருப்பாளோ, செரவல் தான். எல்லாம் மாட்டு வண்டி பின்னாடி ஓடிட்டு நடந்தீங்களே என்ன, வேப்பம்பழத்தை பத்திரப்படுத்தினீங்களா? அதெல்லாம் நாங்க பக்காவா பத்திரப்படுத்தியாச்சு. நீங்களாம் ஹார்ட் ஒர்க் பண்ற ஆளு, நாங்கெல்லாம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ற ஆளு. எப்படி மாட்டு வண்டியிலே வச்சு கொண்டு வந்து பத்திரப்படுத்திட்டோமா இல்லையா?
ஆமா, நாங்க மாட்டு வண்டிக்காரனுக்கே தெரியாம நேக்கா கொண்டு வந்து வச்சிட்டோம் வேப்பம்பழத்தை.
உங்களுக்கு தான் சரி வர இதெல்லாம். நாங்கள் வேணா கொண்டு வச்சோன்னா அவ்வளவுதான் திட்டி விடுவோம் அந்த ஆளு. நாங்க மாட்டு வண்டியில தொங்கி தொங்கில வந்தோம். அவன் சின்ன பிள்ளையில தொங்கியதுக்கே அந்த நாள நிப்பான். நீங்கள் எருவு மாடு கணங்கா இருந்துகிட்டு அந்த மாட்டு வண்டியில பின்னாடி தொங்கிட்டு போறீங்களா? உங்களுக்கு அறிவு இருக்கா? அறிவு இருந்ததுனாலதான் நாங்க சமக்காம வேப்பம்பழத்தை கொண்டு வந்து இறக்கணும். நீங்க அறிவு இல்லாததுனாலதான் நீங்க தலையில சுமந்துட்டு அடக்கிய. நீங்க எங்களை பத்தி சொல்றீங்களா? ஏக்கா நீங்க இவ்வளோ சும்மா குறை கொடுத்துட்டு அடக்காதீங்க, நமக்கு தான் டென்ஷன் ஆகும். சொன்னாலும் கேட்கவா பரவாயில்லுவே. அது சரிதான் லட்சுமி. சரி நாளைக்கு நம்ம தோட்டத்துக்கு போலாம் என்ன? காலையிலே வந்துருங்க, ஒரு பத்து கணிக்கான வேலையை முடிச்சுட்டு போயிருவோம். அந்த இவங்க வேலை செய்யணும்ல, அவங்களுக்கும் சாப்பாடு நாளைக்கு நான் சீக்கிரமா செஞ்சு கையோட கொண்டு போய் அவங்களுக்கும் கொடுத்துட்டேன்னு வையி, அப்படியே அங்க பழத்தை பறக்கலாம். அவன்கிட்டையும் சொல்லி வைக்கணும், நாளைக்கு கொஞ்சம் பறக்கி வைங்களேன்னு. அவனும் மேய்ச்சிட்டாங்களே தானே கிடப்பானுவேன். அட அவனும் ரெண்டு பேரும் எங்க ஆளு? என்னடா சொல்றிய? உங்க ஆளுன்னா உங்களுக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம்லா?
ஐய மைனி, நீங்க நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. குந்தாணி, எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லுல.
ஐயோ அக்கா, அந்த திருட்டு பேர்வள நாங்க தானே வேலைக்கு சத்தம். அவன் எங்க ஆளுவன்னு சொல்லிட்டேன். அவங்கள எங்களுக்கு தான் நாங்க வேப்பம்பழம் பறக்க வேப்பமுத்து பறக்க சொல்லுவோம். அதனால நீங்களும் வேலை வாங்கக்கூடாது. உங்க வேலையை ஆடு மாடு மேய்க்க வேலையை மட்டும் தான் நீங்க வாங்கணும். மற்ற வேலை எதா இருந்தாலும் நாங்க தான் வாங்குவோம். ஆ, இது நல்ல கதையா இருக்கே. அவங்களுக்கு மூணு வேளை சோறு போட்டு எல்லாம் பார்க்கறது நானு, இவ்வளோ வேலை வாங்குவாள்வலாம. இது நல்ல கதையா இருக்கே. அப்படின்னா அவங்கள கூட்டு போய் உங்க வீட்டுல மூணு மூணு வேளையும் சோறு போட்டு பார்த்துக்கிட்டு வேலை வாங்குங்க. ஏன் ஒன்னு அவங்கள இன்னைக்கு அமுச்சு வைக்க.
ஐய மைனி, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் வேற என்னையும் கூட துரத்திடும், வேற நாங்களும் வேற வீடு வீடாக திரிய வேண்டியிருக்கோம் வேலை தேடி, வேறு மூணு வேளை சோறு யார் தரான்னு. அதனால் எங்கள் வீட்டுக்கெல்லாம் அனுப்பிடாதீங்க.
சரி பத்ராளி அக்கா, நாளைக்கு போவோம். யாருன்னு போன் அடிச்சுட்டு அடக்கா, எனக்கு யாருன்னு தெரியலையே. எங்க அக்கா தான் போட்டிருக்கா. இந்த லட்சி சட்டையை என்னமோ ஏடிஎம் பேங்க் கணக்கா தான் யூஸ் பண்ணோம். சட்டைக்குள்ள போன் வைக்காதீங்கன்னு சொன்னா கேட்காது. ஆ சொல்லுக்கா, என்ன திடீர்னு போன் பண்ணிருக்கா? கோயில் கூடலாம் எப்படி போச்சு? நான் வரலன்னு வேற நீ கோவமா இருப்ப. கோயில் கூடலாம் நல்லா தான் போச்சு. ஆமா, நீ வீட்ல இல்லையா? ஆமா, நான் வெளியே காடு வலுக்கு போய் இந்த வேப்பமுத்து பறக்க போனேன். இந்த இப்பதான் வந்துகிட்டு இருக்கேன் வீட்டுக்கு. ஓ, இப்பதான் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிய? அதான் வீடு பூட்டி கிடக்க நினைச்சேன். நான் உன் வீட்டு முத்தத்துல தான்ல இருக்கேன். சீக்கிரம் அப்ப வா. அப்போ வர ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போல ஆகுமா? ஐயோ, வீட்லயே நிக்கா. ஐயோ, கதவு சாவி அதுல மேலதான் வச்சிருப்பேன் பாரு, திறந்து உள்ள போய் இரு, நான் தான் வாரேன். ஆ சரி லட்சுமி, சீக்கிரம் வா. யார் லட்சுமி, உன் அக்காவா? ஆமாக்கா, அவ ஊர்ல கோயில் கடன்னு கூப்பிட்டு நான் போல. அதான் அவ ஏதாவது கொண்டுகிட்டு வந்திருப்பான்னு நினைக்கேன். ஐயோ, ஊரு கோயிலோட முடிஞ்சு சாப்பாடு பாடு கொடுத்துருப்பாவளா, அதை கொண்டுகிட்டு வந்திருப்பான்னு நினைக்கேன். வெளியே தான் முத்தத்துல நிக்காளாம். கதவை திறந்து உள்ள போவான்னு இருக்கேன். என்ன பண்ணியாலும் தெரியல. சரிக்கா, நான் வாரேன், எப்ப நாளைக்கு பாப்போம். பரவ வேணா சாயங்காலம் வீட்டு பக்கம் வாங்க. ஆ சரி லட்சுமி. சரி சரசு, வாரியா நம்ம போவோம். ஆ சரிக்கா, வாங்க போவோம். ராணி அக்கா வீட்டுக்கு வந்திருக்காவன்னா ஏதாவது கொண்டு வந்திருப்பாவ. அங்க போனா ஏதாவது கிடைக்கும். லட்சி, நாங்க உங்க வீட்டுக்கு வரேன்னா நாங்க தான் பழத்தை பத்திரப்படுத்திட்டோமே, அதனால நாங்க உங்க வீட்டுக்கு வந்துட்டு அப்புறமா போறோம். தீனி பண்டாரங்க என்ன திங்க கிடைக்குன்னு வீடு வீடா திரிவாழுவ. சரி வாங்களா. நாளைக்கு மாலதி அக்கா பெரிய கடைக்கு போகும்போது ஒரு நூறு தூள் வாங்கிட்டு வர சொல்லணும். தூள் பத்த மாட்டேங்கு. அப்போ எனக்கு ஒரு ரெண்டு நூல் கண்டு வாங்கிட்டு வர சொல்லலாம். நான் அப்புறம் காசு தரேன். எனக்கு நூல் முடிஞ்சு போச்சு. இலை கூட கொஞ்சம் பழைய இலை கடந்து அதை வச்சு சமாளிச்சிருவேன். அதனால நூல் மட்டும் வாங்கணும் பார்த்துக்க. எனக்கு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் போகணும் கடைக்கு. நான் அன்னைக்கு போகும்போது மறந்துட்டேன். சரிக்கா, அப்போ சொல்கிறேன். மீனா மீனா பின்னாடி பிங்கி கிழவி வருது பத்துக்க. நீ டக்குன்னு பார்க்காத, பத்திரிக்கையோட தான் ஆள் போகிற மாதிரி இருக்கு. அங்கே யார் மீனாட்சி அக்கா வீட்டில் கொடுத்துட்டு வருதுன்னு நினைக்கேன். அப்படியா? அப்போ எங்கள் வீட்டுக்கும் போயிருக்குமே. நீங்கள் மாமியார் வீட்டில் இருந்தாலும் இருந்திருக்கும், அது வாங்கினாலும் வாங்கியிருக்குமா இருக்கும். முத கொடுத்துச்சா இல்லையான்னு தெரில. இந்த பக்கமாக வருது. நீ டக்குன்னு திரும்ப அதை கண்டுக்காத மாதிரி இரு. நமக்கெல்லாம் தருமோ தராதோ. பத்திரிக்கை எப்படிக்கா வைக்காம போவோம். சாந்தி, ஆ வாங்கக்கா. என்ன கையில் என்னது பத்திரிக்கையா? ஆமா, ஆமா, என் மகனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் பத்துக்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். பொண்ணு எந்த ஊரு? கோமாப்பட்டி ஜமீன்தார் பொண்ணு, நல்ல வசதியான குடும்பம். அதனாலதான் என் பையனுக்கு அமைஞ்ச உடனே சரின்னு டக்குன்னு வெளியே சொல்லாம அந்த கப்பு சிப்புன்னு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டேன். நான் இப்ப பதினாலாம் தேதி கல்யாணம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு ஒரு நாள் சொன்னவ வண்டியில நிறைய நிற்குன்னதான் கேட்டோம். அப்பதான் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துருக்காவ, வந்துட்டு போறவ, கை நினைச்சிட்டு போறவ, நம்ம ஏதோ சொன்னாவ. நாங்க சரி நீங்க ஒன்றும் சொல்லலையே நினைச்சுக்கிட்டு தான் நாங்களும் வேற எதுவும் கேட்டுக்கிடல. இந்த ஊர்காரிகளை பத்தி தான் நமக்கு தெரியும்ல, அக்கம் பக்கம் இருக்கவெல்லாம் ஏதாவது பேசி களைச்சி விட்டுட்டாள்வன்னா என்ன பண்றது? அதனாலதான் இப்போ யாருக்கும் தெரியாம காதோட காதை வச்ச மாதிரி எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டேன். நான் ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பத்துக்க வந்துருங்க. என்ன அந்த பத்திரிக்கை மீனா உனக்கு உன் மாமியார் வீட்டுல இருந்தாவ பத்துக்க அங்க கொடுத்துட்டேன். என்ன வந்துருங்க எல்லாரும் குடும்பத்தோட. ஆ சரிக்கா சரிக்கா. சாந்தி உனக்கு பத்திரிக்கை, குடும்பத்தோட எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும். எங்க வச்சு கல்யாணம்? கோயில்ல தான் வச்சிருக்கேன், குலச முத்தாரம்மன் கோயில்ல. என்னக்கா பத்திரிக்கை ரொம்ப சிம்பிளா அடிச்சிருக்கியே? இதெல்லாம் அந்த காலத்து ஸ்டைல் ஆச்சே. இப்ப எவ்வளவு மாடல் மாடலா பத்திரிக்கை வந்து போச்சு. உங்க மொவன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை நல்லா கிராண்டா அடிப்பீல்ல பார்த்தேன், இப்படி சிம்பிளா அடிச்சிருக்கீல்ல. ஆமா சாந்தி, போதும் போதும். இது போதாதா கல்யாண பத்திரிக்கைக்கு? இதுவே அதிகம். என் மொவன்ட்ட அந்த மஞ்சள் கலர்ல இருக்கும்ல, அதுல ஒரு பேப்பர் மட்டும் அடியில போதும்னு, அதை நாலு ஜெராக்ஸ் எடுத்து போட்டு பக்கத்துல கொடுத்துக்கிடலான்னு அவன் சொல்ல சொல்ல கேட்காம இந்த மாதிரி செலவெழுத்து வச்சுவிட்டான். அது சரி, கல்யாண பத்திரிக்கைக்கெல்லாம் என்னத்துக்கு செலவு பண்ணணுங்க? அதுல நாலு தேதியை பார்த்துட்டு அந்த அளவுக்கு தூர போடுவாளுவே. அது பாதி சீ எல்லாத்துக்கும் கோழிப்பி எல்லாத்துக்கும் தான் போடியாளுவே. அதுக்கு என்னத்துக்கு போட்டு செலவு அதிகமா பண்ணி பண்ணணுங்க? எனக்கெல்லாம் பெருசா பத்திரிக்கைக்கெல்லாம் செலவு பண்ண விருப்பம் இல்லை. என் மோவன் தான் சொல்ல சொல்ல கேட்காம அவன் ஃப்ரெண்டு வழுக்குன்னு தனியா ஒரு கார்டு அடிச்சா பத்து கணம் கார்டு, அதை கொஞ்சம் கிராண்ட் அடிக்கன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்புறம் செமீந்தார் குடும்பத்துக்கு அந்த சைடு கொடுக்கணும்ல, மாப்பிள்ளை வீட்டு கார்டுன்னு கொஞ்சம் அது கொஞ்சம் டீசெண்டாக கொடுக்கணும்னு அங்கேயும் ஒரு பத்து கார்டுக்கான கொஞ்சம் செலவு பண்ணி அடிச்சு விட்டான். அதுக்கே ரொம்ப சத்தம் போட்டுட்டு நடந்தேன். ஊருக்குள்ள கொடுக்கறதுக்கு நான் வாயாலே சொல்லிடுவோம்ல, வேண்டானாலும் கேட்க மாட்டேன்ட்டான். சரி அடிச்சுட்டானான்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டு வாரேன். ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்பதான் கொண்டாரேன்னு நினைச்சு தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. நாலு இடம் இங்கே கொடுக்க போனதுனால நான் நேரம் ஆகி போச்சு. ஊருக்குள்ளே இருந்தாலும் லேட்டாக தான் கொடுக்கணும்னு இருந்தேன் பத்துக்க, அதனால தான் இப்போ வந்தேன். ஆ சரிக்கா சரிக்கா. கல்யாண பத்திரிக்கை இன்னைக்காவது தந்தியல, கல்யாணத்துக்கு முந்தின நாள் தராம. ஐயா அப்படிதான் தரணும்னு இருந்தேன். வேற அந்த நேரத்துல வேற மறந்துட்டேன்னு வையா, அதுவும் வேற அது நல்லா இருக்காதுல்ல. மொய் காசு எல்லாருக்கும் மொய் முறை நிறைய செஞ்சிருக்கோம்ல, எல்லாரும் திருப்பி செய்யண்டாமா. அதனால சரி இப்பவே ஞாபகம் வரும்போது கொடுத்துருவோம். வேற விடு விட்டு போச்சுன்னா ஒருத்தி நூறுரூவா இரநூறுவா தந்தாலும் அதுவும் போயிரும்ல. அதுக்காண்டி தான் எல்லாருக்கும் கொடுத்துருவோமே நினச்சிக்கிட்டு காடெல்லாம் தான் வேற அடிச்சு வச்சுக்கிட்டானே, வேற வீட்டுக்குள்ளே இதையும் சும்மா வச்சு என்ன பண்றது, அதனால கொடுத்துட்டு வந்துருவோமேன்னு தான் வந்தேன். இனிமேதான் எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கணும். இப்பதான் ரெண்டு மூணு தெருவு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு நாலு தெருவு இருக்கு, கொடுத்துட்டு வந்தேன்னா வேலை முடிஞ்சிச்சு. பொண்ணுக்கு நகை எவ்வளோ பொடியாவே ரொக்கங்கன்னு ஒன்றும் வெளியே கசியிலேயே, எல்லாம் காதோட காதை வச்சு முடிச்சிட்டே போல இருக்க.
இவ்வளோக்கிட்ட கொஞ்ச நேரம் நின்னா நம்ம வாயில இருந்து அவ்வளோத்தையும் பிடுங்கிருவாளுவே. இவ்வளோட்ட கொஞ்ச நேரம் இல்லை நின்று சிரிச்சு பேசினா தப்பா போச்சு. பத்திரிக்கையை கொடுத்துட்டு டக்குன்னு நவுண்டரணும். எனக்கா மூச்சு பேச்ச காணா? அது அவிய மோளுக்கு செய்யத அவிய செய்வாவ, அதை நம்ம என்ன கேட்க இருக்கு. என்ன பிங்கி, கல்யாண வேலைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? ஆ இந்த வாரம் பத்திராளி இரு. சரி எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க என்ன, நான் வாரேன். நாளை இடம் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்க போகணும்ல, இந்த வாரேன் வாரேன். ஆ சரி சரி போயிட்டாங்க போயிட்டாங்க. சரியான கஞ்ச பிசினாரி மந்த பொம்பளை. காடி எப்படி அடிச்சிருக்குன்னு பாத்தியா? இந்த பேப்பர்ல எப்ப எந்த காலத்து மாடலு இதை போய் இப்ப அடிச்சிருக்குன்னா இது அஞ்சு பைசா பத்து பைசா அடிச்சிருக்குமோ? இருக்கும் இருக்கும். கஞ்ச பிசினாரிலையும் கஞ்ச பிசினாரி கேடு கட்ட கஞ்ச பிசினாரி இல்ல. மோய் வெளிநாட்டுல வேலை பார்க்கானதான் பேரு. ஆனா கஞ்சத்துலயும் கஞ்சம், கேடு கட்ட கஞ்சம். சொத்து பத்திரம் எவ்வளவு கிடக்கு இந்த பொம்பளைக்கு. இருந்தாலும் அந்த பத்திரிகையில இவ்வளவு கஞ்ச பிசினாரி தானே பண்ணி என்னத்தை கொண்டு போகுதுன்னு தெரியல. கல்யாணத்தையும் பாருங்க கோயில்ல வச்சிருக்கேங்குது. ஒரு மண்டபம் பிடிச்சி பண்ண தான் என்ன, வீட்டுல பண்ணாலே பெரிய பந்தல் போட்டு என்ன அழகா பண்ணலாம் வெளியே. அது கூட பண்ணாம கோயில்ல பண்றேன்னு இருக்க. எப்படிதான் அந்த பையனும் ஒத்துக்கிட்டானா என்னமோ தெரியல. செமிந்தார் குடும்பங்குது, அது எப்படி இப்படி சிம்பிளா பண்ண ஒத்துக்கிட்டாவே? ஆமா பத்தியெல்லாம் அதான் தெரியல. எங்க மாமியாரை பிடிச்சி கேட்டா தெரியும். அது அவ்வளவு விஷயத்தையும் கறந்துரும்ல. இந்த விஷயத்தை எப்படி அது நோட்ஸ் எடுக்காம அடக்குன்னு தெரியலையே. மாப்ப முடிச்சு அவ்வளவு விஷயத்தையும் கறந்துருமே. இன்னைக்கு நான் என் மாமியார்ட்ட கேட்டு பார்க்க எனக்கு. ஆமா கேளு, அதான் ஊரு கதை உலக கதை எல்லாம் உன் மாமியாருக்கு தெரியும் பியே. ம் சரிக்கா. இருந்தாலும் இந்த பொம்பளை இவ்வளவு பிசினாரியா இருக்க கூடாதம்மா. இந்த பத்திரிக்கையாவது தந்துச்சே, வாயால சொல்லலான்னு இருந்தேன்னு சொல்லிச்சு கவனிச்சியா? ஆமா ஆமா. பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு அலையிறியோ? ஆமா, உங்க வீட்டுக்கு வந்தேன், வீடு பூட்டி கிடந்துச்சு. சரி சாயங்காலமா கொடுப்போம்னு நினைச்சேன். எங்க வேப்பம்லாம் பறிக்கிட்டு வரீல? என் தோட்டத்துலயும் நிறைய வேப்பமுத்து கிடக்கு. என் புருஷனை தான் போய் பறக்குன்னு அனுப்பியிருக்கேன். பத்திரிக்கை கொடுக்க கூட வாரேன்னா நீ ஒண்ணுங்க வராண்டா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பத்திரிக்கை கொடுக்க இது வேப்பமுத்து பறக்க தான் அனுப்பியிருக்கேன். அது சரி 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 சாயங்காலம் போ வா. பத்திரிக்கை இப்பதான் ஊருக்குள்ள கொடுக்கியப்போ? ஆமா இப்பதான் கொடுக்கேன். சரி இந்த லட்சுமி சரசு உள்ளளுக்கும் கொடுத்துரு. வேற அவ்வளோ மட்டும் விட்டுட்டு ஊர் முழுக்க கொடுத்தா அதுவும் நல்லா இருக்காது பாத்துக்க. நாளைக்கு வேற நாளைக்கு அவ்வளோ பிள்ளையில வச்சிருக்காளுவே, நல்லது கெட்டது செய்யும் போது வேற அவளுக்கு கொடுக்கலன்னா அது சங்கடம். வேற அவ்வளோ நாளைக்கு ஒன்னே ஒதுக்கி வச்சாலும் அதுவும் சங்கடமா இருக்கும். ஆமா ஆமா கொடுக்கணும் கொடுக்கணும். சும்மா யாருக்குனாலும் போய் பத்திரிக்கையை நீட்டிட்டு வரணும். அவ்வளோ வந்தாலும் சரி வரலனாலும் சரி, அதெல்லாம் நீ பத்திரிக்கை கொடுத்தா வருவாளுவே, போய் கொடு. ம் சரி சரி அப்ப நான் வாரேன். பாரேன், பத்திரிக்கையில ஒரு பேர் கூட எழுதல. ஐயோ சொன்னது அந்த பொம்பளைக்கு கேட்டுருச்சு, அங்கதான் வருது பாரு மீனா. அதெல்லாம் கேட்டிருக்காதுக்கு. எனக்கு பத்திரிக்கையில பேர் கூட எழுதாம வச்சிருக்கியே. ஆமா நான் ஒருத்தருக்கும் பேர் எழுதி கொடுக்கல பத்துக்க, நமக்கு எழுத தெரியாது ஒழுங்கா, அதனால எழுதல. இவன் என் மோனை எழுதி தானாலும் அவன் எழுதி தர மாட்டான். சின்ன பயிரோட எவனையாவது கூப்பிட்டு கொஞ்சம் எழுதி தாங்களன்னா நூறுரூவா தான் ஐம்பது ரூபா தான் அப்பதான் வருவேன், வந்து எழுதி தருவேன் காணுவேன். அதனால உங்களுக்கு எதுக்கெல்லாம் காசு தரணும், நான் சும்மாயே கொடுத்துக்கிடியேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தேன்.
சரியா போச்சு போங்க. சரிங்களா, இந்த லட்சுமி வீடு சரசு வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்கணும் பத்துக்க. அங்க போகும்போது நீங்களே யாராவது ஒருத்தி கூட வருவீங்களாலா? எனக்கு ஒத்தையில போய் கொடுக்க சங்கடமா இருக்கு. அட அது உங்க பக்கத்து வீட்டுக்காருவே, அதுகளுக்கு நாங்க வந்தா நல்லாவா இருக்கோம், நீங்களே போய் கொடுங்க. ஆமாக்கா, நாங்களெல்லாம் வந்தா ஏதாவது வித்தியாசமா நினைப்பாவ. நீங்க மட்டும் போய் பத்திரிக்கையை கொடுத்தீங்கன்னா என்ன வராதையே வந்திருக்காவளன்னு கூப்பிட்டு விசாரிச்சு எல்லாம் பண்ணுவாவ, அதுல சமாதானம் ஆயிரலாம். போங்க போங்க போய் கொடுங்க நீங்களே போய். நமக்கு ஒத்தையில போக சங்கடமா இருக்குன்னு தான் இவ்வளோ கூப்பிடியும், இவ்வளோ வர மாட்டேங்களவ. சரி சும்மா போனா போயிட்டு இல்லைன்னா படலுக்குள்ளே எட்டி போட்டுட்டாவது போயிடுவோம். வேற நமக்கு நேரில் பார்த்தா அவ்வளோ கொடுக்க சங்கடமா இருக்கு. எப்பயும் அவ்வளோ பார்க்கும்போதெல்லாம் சாடமாடையாக திட்டிட்டு சண்டை போட்டுட்டு இப்போ கொண்டு போய் பத்திரிக்கையை நீட்டினா என்ன நினைப்பாளுவே. சரி நீங்கள் எவ்வளவு ஒருத்தி வருவீங்கன்னு பார்த்தேன், வர மாட்டேங்கிய. சரி அப்போ நான் வாரேன், நீங்கள் போய் கொடுங்கக்கா, அப்பதான் சமாதானம் ஆகுவாவ. நாங்கள் வந்தோன்னா கூட்டிட்டு வந்திருக்க பேர் துணைக்கு ஆளுன்னு உங்களை கிண்டல் பண்ணுவாவ, அதுக்காண்டி தான் சொல்கிறோம். ஆமாம் நீங்கள் போய் தைரியமாக கொடுங்க. சரி சரி கொடுங்க கொடுங்க. வீட்டுக்குள்ள காலை எடுத்து வச்சா காலை வெட்டி விடுவேன் போல லட்சுமி. நீ தான் கோயில் கூடைக்கு வான்னு கூப்பிட்டாலும் வராண்டாங்க. இனிமேனா நீ உன் ஊர் கோயில் கூடைக்கு கூப்பிடுவல்ல, அப்ப நான் வர மாட்டேன் பாரு. அட எங்க ஊர்ல மூணு நாள் நடக்கும், உங்க ஊர்ல ஒரு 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 நாள் கோயில் கூட தானே இது. ஒரு நாளைக்கு என்னத்துக்கு போட்டு அலையணும்னு நினைச்சுக்கிட்டு தான் வரல. பிள்ளைகளுக்கும் காலேஜ் இருந்துச்சு, அதனாலதான் வரல, இல்லாட்டினா வந்திருப்பேன். நீ மட்டும் ஒரு எட்டு வந்துட்டு போயிருக்கலாம்ல, இது ஒரு நாள் கூட தான், டக்குன்னு முடிஞ்சிரும். இருந்தாலும் நீ வந்திருக்கலாம். சரி சரி அடுத்த தடவை வந்துருவோம் வந்துருவோம். நமக்கு அடுத்த தடவை எங்களையும் கூப்பிடுங்க, நாங்களும் வந்துடுறோம். சரி கூப்பிட்டுட்டா போச்சு.
இப்போ இது கறிச்சோறாக்கா?
ஆமா கறிச்சோறு தான். எடு லட்சுமி வெளியே எடு. கறி எல்லாம் எங்க சிந்திருச்சு என்னமோ தெரியல, பஸ்ல ஆட்டி ஆட்டி கொண்டாடுறது என்னன்னு இருக்குமோ என்னமோ. அது எப்படியும் கொஞ்சம் சிந்ததான் செய்யும். இன்னொரு வாளி இருக்கும் பாரு, அதையும் எடு. பெரிய பொண்ணு கிடாக்கறி சோறு இன்னைக்கு வேட்டை தான் போ நமக்கு.
அது அவியல்களுக்கு மட்டும் கொஞ்சமாக கொண்டு வந்திருப்பாவளா, நமக்குமா தருவாவே?
அட லட்சு நமக்கு ஒரு வாய் தராதான் என்ன, அதெல்லாம் தரும், நீ சும்மா இரு. கோயில் கூட சாப்பாடு சூப்பரா இருக்கும் கோயில் சோறுலாம், அதனால கொஞ்சம் இரு, சாப்பிட்டுட்டே போவோம். நம்ம வீட்டுக்கு போனாலும் என்னத்தை செஞ்சு வச்சிருக்க போது உன் மாமியார் ஏதாவது காய் கறின்னு போட்டு ஏதாவது என்ன செஞ்சு வச்சிருக்கோம், அதை திங்கிறதுக்கு கறிக்கு கிடாக்கறியில கொஞ்சம் சோறு தின்ட்டு போகலாம். அதெல்லாம் அதை மோந்து பார்த்தே முப்பது தட்டு சோறு திம்பேன். வேணா லட்சுமி சாப்பிடியாவலான்னு கேட்டு வேணா ஒரு வாய் சாப்பாடு கொடு. அதெல்லாம் தும்பாளுவே, கொலை பசியில தான் இருப்பாளுவே. கொஞ்சம் சோறு போட்டு தரேன், சாப்பிடுறீங்களாடே? கொஞ்சம் கறி குழம்புல சாப்பிடுறீங்களா? சரி லட்சு, நீங்க இவ்வளவு ஆசைப்பட்டு கேக்கிய, சாப்பிடலன்னா வேற வருத்தப்படுவீல்ல. சரி அப்ப கொஞ்சம் போட்டு தாங்க பாப்போம். இந்தா இரு, சோறு போட்டு வரேன். அவ சோறு கொண்டு வந்திருக்கா, ஒரு வழியில சோறு ஒரு வழியில கறி இருக்கு. இருந்தாலும் இது கருத்தரிசி கோயில் சாப்பாடு பத்துக்க, அது கொஞ்சம் பிள்ளைகள ஆசைப்படுவாவ, அதனால அது பிள்ளைகளுக்கு இருக்கட்டும், உங்களுக்கு வீட்டுல பொங்கல சோறு இருக்கு, அதை போட்டு இதுல உள்ள கறியை ஊத்தி தாரேன். ஆ சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல, சோறு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, கறி மட்டும் கிடா கறியா இருந்தா சரிதான்.
அக்கா எனக்கு சும்மா குழம்பு மட்டும் தெளிஞ்சால என்ன, இது இறைச்சிலாம் வேணும்னு அவசியம் இல்லை, கறி மட்டும் கொஞ்சம் தெளிஞ்சாப்புல ஊற்றுங்க.
ஆ சரி சரி, சோறு போட்டு அரையிருங்க. அக்கா உனக்கும் சோறு போட்டுட்டு வரட்டுமா? நீயும் சாப்பிடுறியா? வேண்டாம் லட்சுமி, நான் வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீங்கள் போய் சாப்பிடுங்க. சரி அப்போ சோறு போட்டு எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு. ஆ போ போ.
சின்ன பிள்ளைகளும் முறுக்கு எடுத்து நாங்கள் திங்கன்னு நினச்சிக்கிடாதீங்கக்கா. திருநெல்வேலி ஒரு முறுக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் ரெண்டு எடுத்து தும்போமான்னு எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கோம்.
தின்னுங்க தின்னுங்க. அந்த பிள்ளைகளு சரி வந்ததை ஏதாவது பெரியம்மா கொண்டு வந்திருக்காளன்னு பையன் பக்கம் மேலதான் வாங்கிட்டு வந்தேன். இந்த முறுக்கு கொஞ்சம் சுமார் தான், உடன்குடியில இன்னும் நல்லா இருக்கும். இனிமே இந்த கடையில வாங்காதீங்க என்ன. இனிமே நீங்க வரும்போது லட்சுமி அக்கா வீட்டுக்கு வரும்போது உடன்குடியில இறங்கி அங்கனும் எங்கனாவது ஒரு ஸ்வீட் கடையில முறுக்கு வாங்கிட்டு வாங்க என்ன, அது கொஞ்சம் நல்லா இருக்கும் பாத்துக்கிடுங்க இதை விட.
திங்கது வாசி முறுக்கு, இதில் எகத்தாளத்தை பத்தியான்னு எட்டிக்கிட்டு மிதிக்க போறவ, வாயை முடிக்கிட்டு தின்னு.
இவ வீட்டு வாசல மிதிக்கப்படாதுன்னு நினைப்பேன். முத்தத்து வரைக்கும் வந்தாச்சு. என்ன நீ கூப்பிட்டு பத்திரிக்கை கொடுக்கன்னு தெரியலையே, ஒரு மாதிரி சங்கடமாவுல இருக்கு. போட்டுட்டு போனாலும் நல்லா இருக்காது, வீட்டில் ஆள் இருக்கும்போது அந்த மாதிரி போட்டு போனா. சரி மனசுல எப்படின்னா தைரியத்தை வர வச்சுக்கிட்டு கூப்பிடுவோம். உள்ள வேற நிறைய சத்தம் கேட்க, இந்த கும்பலா இந்த கும்பல் கிடக்குமா அவ்வளவும்? உள்ள எவ எவெல்லாம் கிடக்கான்னு தெரியலையே. சரி எதுக்கும் கூப்பிட்டு பார்ப்போம். லட்சுமி லட்சுமி எக்கா வெளியே உங்களை யாரோ கூப்பிடியாவ பாருங்க. இது அந்த உமா சத்தம்ல. யார் வந்திருக்கான்னு தெரியலையே. எல்லாம் இதை பிடிங்க, போய் பார்த்துட்டு வரேன். ஆ கொண்டாங்க கொண்டாங்க. ஆ யாராவது உள்ள வாங்க. ஆ பரவாயில்ல லட்சுமி, இருக்கட்டும், வெளியே வா.
இது அந்த பிங்கி கிழவி சத்தம் மாதிரிலாம் இருக்கு. ஓடியா வெளியே போய் பார்த்துட்டு வருவோம்.
அட எதுவா வேணா இருந்துட்டு போட்டு, முத தின்னு, சோறு கைக்கு வந்துட்டுல. நமக்கு சோறு தான் முக்கியம். அட நீங்களா, வாங்க உள்ள வாங்க. ஆ இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் லட்சுமி. எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சாதான் உனக்கும் பத்திரிக்கை கொண்டு வந்தேன். பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் ஞாயிற்றுக்கிழமை, வந்துரு என்ன குடும்பத்தோட. அப்படியா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். ஆமா நிறைய இடம் பத்திரிக்கை கொடுக்க போக வேண்டியிருக்கு. சரி நான் வரட்டுமா அப்போ? ஆ சரிக்கா போயிட்டாங்க. எப்படியோ பத்திரிக்கையை கொடுத்தாச்சு. வீட்டை விட்டு முத வெளியே போயிருவோம். கையை காலெல்லாம் உதறுது நமக்கு. அட இந்த பொம்பளை நமக்கு பத்திரிக்கை வைக்காதுன்னு நினைச்சேன், மெனக்கட்டு வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்சிருக்குதே. பரவாயில்லையே இந்த பிங்கி கிழவி. எங்க வச்சு கல்யாணம் என்ன ஏதுன்னு தெரியலையே. யார் லட்சுமி அது? பத்திரிக்கையா? ஐ பத்திரிக்கை. அப்ப கல்யாண வீட்டு சோறு சாப்பிடலாம். கல்யாண வீட்டு சோறு சாப்பிடணும், அதே போல மொய்ய வைக்கணுமே. மொய்யெல்லாம் முடியாது, போய் எலி எங்க கல்யாணம்னாலும் சோறு தின்ட்டு வந்துடலாம். ஏக்கா எந்த ஊர் கல்யாணம்? எல்லாருக்குமா இல்ல உங்களுக்கு மட்டும் வந்திருக்கா? உங்க சொந்தக்காரர் மட்டும் உங்களுக்கு தந்திருக்காவளா? அட நம்ம பிங்கி கிழவி தந்துட்டு போகுதுல.
என்னது பிங்கி கிழவி உங்களுக்கு பத்திரிக்கை தந்துட்டு போகுதா?
பிங்கி கிழவின்னு அந்த பக்கத்து வீடு பின்னாடி ஒரே சண்டை போட்டு கிடக்குமா அதுவா? ஆமாக்கா அந்த பொம்பளை தான். பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்னு வீடு தேடி வந்து பத்திரிக்கை தந்துட்டு போகுது. நான் கூட பத்திரிக்கை தராதா இருக்கும்னு நினைச்சேன்.
போட்டு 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 லட்சுமி அக்காக்கு பத்திரிக்கைலாம் தந்திருக்க, பரவாயில்லையே. எங்க வச்சு கல்யாணமா? இப்பதால பிரிச்சு பார்க்க பழைய டிசைன் கார்டா இருக்கு. புதுசு புதுசா எவ்வளவு மாடல் வந்துருச்சு. இந்த பிசினாரி கிழவி வேற சிம்பிளா அடிச்சிருக்கு. அத பத்தி நமக்கு தெரிஞ்சது தானக்க. எங்க கல்யாணம் என்ன ஏதுன்னு பாருங்க. கோலச முத்தாரம்மன் கோயில்ல கல்யாணம் போட்டிருக்கு நீ ஞாயிற்றுக்கிழமையா? ஓஹோ, நானா கோயில்ல தான் சாப்பாடு, அப்ப கறிச்சோறு கிடைக்காத?
அல்ப அலையாதடி, மறு வீடுக்கு வரும்போது போடுவாவ.
ஆமா பாத்தியா, தாலி எட்டுக்கு எப்பயும் சாம்பார் சோறு தானே. என்ன டில்லிக்கு டில்லி டிஃபனை போட்டு அன்னைக்கு சாம்பார் சோறு போட்டு முடிச்சிருவாங்க. விருந்துக்கு தானே கறிச்சோறு போடுவானே. உங்களுக்கெல்லாம் வீட்டுக்கு பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுப்பாங்க, அப்படிதானே?
ஆமாம், கொடுத்துருப்பாவளா இருக்கும்.
கல்யாணத்தை இவ்வளவு பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்ப கொண்டு வந்து தருது பேரு. இப்ப யாயின்னு உங்களுக்கு தந்துச்சே நினைச்சு சந்தோஷப்படுங்க லட்சி. உங்ககிட்டயும் சரசுகிட்டையும் அது போடாத சண்டையா? நாலு முடிக்கு கொடுத்துச்சா என்னன்னு தெரியலையே. பரட்ட எனக்கே தந்திருக்குன்னா சரசுக்கும் கொண்டு போய் கொடுத்தாலும் கொடுக்குமா இருக்கும். அவட்ட அப்புறம் கேட்டா தெரியும். ஆமா ஆமா, அப்பதானே அது மொய் மொய் காசு கலெக்ட் பண்றதுக்காண்டி கிளவி தந்திருக்கோம்.